பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனி எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ gomathi கொடுத்த லெட்டரில் முட்டையை மடித்து வந்த கஸ்டமருக்கு கொடுத்துட்றாப்புல நம்ம pandiyan. அதுக்கப்புறம் என்ன, gomathi அப்படியே சோகத்தோட meena கிட்ட வந்து நடந்த கதையை சொன்னால், அதில் உங்களோட பேர் எழுதியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறப்ப, நான் எங்கடி பேர்லாம் எழுதியிருக்கேன், விஷயத்தை மட்டும் தான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, அச்சோச்சோ அந்த பொம்பளை உள்ளார அந்த லெட்டரை எடுத்து படிச்சதுன்னா மாமா தான் ஏதோ அந்த பொம்பளைக்கு லெட்டர் எழுதுனதா தப்பாக நினச்சிக்க போகிறாங்க, இதனால் பிரச்சனையானாலும் ஆகும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மீனாவும் கோமதியும் அந்த பொம்பளையை துரத்திக்கிட்டு போய் அந்த லெட்டரை எப்படியோ அவங்கக்கிட்ட இருந்து வாங்கிடுறாங்க. மறுபடியும் கடைக்கே வராங்க. கடைக்கு வந்து மறுபடியும் நம்ம meena வந்து pandiyan கிட்ட பேசி பார்க்குறாங்க. pandiyan என்னடானா மீனாவையும் சேர்த்து தான் திட்டுறாப்புல. அதுக்கப்புறம் meena வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக ரொம்ப பொறுமையாகவே எடுத்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த லெட்டரை ஒரு தடவை படித்து பாருங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. லெட்டரை வாங்கிக்கிட்டு படிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் கசக்கி தூக்கி கெடாசிடுறாப்புல. அதுக்கப்புறம் கோபமான meena gomathi அத்தையை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. எல்லாருமே போனதுக்கப்புறம் கசக்கி கிடக்கிற லெட்டரை நம்ம தலைவரே எடுத்து வச்சுக்கிட்டாப்புல. அவர் பொறுமையாக அப்புறம் படிப்பாராட்டுக்கு. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே சென்னைக்கு வந்தாங்க இல்லையா ட்ரைனிங்க்கு நம்ம கதிரும் ராஜியும். இப்போ கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே பீச்சுக்கு போயிட்டு அப்படியே பீச்சில் ஜாலியாக வந்து சுற்றிக்கிட்டு தண்ணியில் காலை நனைக்கிறது இந்த மாதிரி பண்ணி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக நம்ம raaji ஃபோனை பார்க்கும் பொழுது நம்ம raaji தண்ணியில் விளையாடுறத தலைவர் வீடியோவாக எடுத்து வச்சிருக்கிறாப்புல. கேட்டால் சும்மா தான் எடுத்தேன் அப்படின்னு நம்ம kathir சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ராஜிக்கும் எதுக்காக எடுத்து வச்சிருக்கான் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. அவ்வளோதாங்க இன்னும் எபிசோடு. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.